வணக்கம், welcome to N C S Fashion. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் பயிற்சியில் வந்து அஞ்சு நாள் கிளாஸ் வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கிளாஸோட லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு பாருங்கள். இன்றைக்கி ஆறாவது நாள் கிளாஸ். இன்றைக்கி ஆறாவது நாள் கிளாஸ் என்னன்னா பெட்டிக்கோட் பெட்டிக்கோட் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெட்டிக்கோட் வந்து ஒரு வயசு குழந்தைக்கு வந்து பெட்டிக்கோட் பண்ணுறோம். பெட்டிக்கோட் வந்து இப்போ கட் பண்ணுறோம். அது கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த கிளாத் வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து காட்டன் கிளாத்து இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு ஒரு பத்து இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெட்டிக்கோட்டுக்கு வந்து மேல் பாகம் கீழ் பாகம் ரெண்டு பாகமாக நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மேல் பாகத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணுறது பாருங்க, இப்படி இருக்குங்களா? இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இது வந்து நாலாக மடித்து போட்டுட்டு மேல் பாகத்துக்கு வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு. ஃபஸ்ட்டு ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு வந்து மார்பு சுற்றளவு வந்து என்ன எந்த அளவு வரும்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டு இன்ச்சு வரும். அது வந்து சின்ன குழந்தை தான், அதனால ஒரு பதினெட்டு இன்ச்சு வரும். அந்த பதினெட்டை வந்து நம்ம நாலாக பிரிச்சுக்கணும். பதினெட்டை வந்து நம்ம நாலாக பிரித்து அதை மார்க் பண்ணிக்கலாம். நாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு இது வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சஸ்க்கு. இப்போ இந்த நாலரை இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, இந்த சேம் அப்படியே வந்து நாலரை கீழே வந்து நம்மளுக்கு நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து இடுப்பு சுற்ற அளவுக்கு நமக்கு வந்து நாலு இன்ச்சு தேவை. இந்த ஹைட் எந்த அளவுக்கு ஹைட் பண்ணணும் அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க, இன்னும் வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட முன் கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்து அகலம் கழுத்து அகலம் வந்து ஒன்றரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு. இதுக்கு ஆம்கோல் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், வளைவாக வளைவாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இதுலேருந்து இங்கே வந்து நம்ம நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே நாலரைக்கு வந்து மார்க் பண்ணோம், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இங்கே நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம். அதே சேம் இங்கே ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும், அதிகமாகலாம் வேண்டாம். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த சைடில் வந்து கிராஸ் வரணும். ஸ்கேல் வச்சே போட்டுக்கோங்க. அப்படியே போடுறதுக்கு கூட கிராஸ் கரெக்டாக வராது. இப்படி ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இப்போ நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி வரைஞ்சிக்கலாம். இது வந்து முன் கழுத்து நெக் மட்டும் தான் நான் வரைஞ்சிருக்கேன். பின் கழுத்து வந்து இந்த வந்து பார்த்திங்கன்னா சைடு ஆம் கோலெல்லாம் கட் பண்ணிட்டு அப்புறம் பின் கழுத்தை கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த இந்த பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு இன்ச்சு, இந்த நாலு இன்ச்சு பாகத்துக்கு வந்து சென்டராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, ரெண்டு இன்ச்சு. இது வந்து டாட் பிடிக்கிறது. டாட் எவ்வளோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கால் இன்ச் அளவு டாட் பிடிச்சா போதும். இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம டாட் பிடிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு பீஸ் பிரித்து எடுத்துக்கலாம். Back side front. Petticoat வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து நல்லா, அது வெயில் காலத்துலலாம் போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் குத்தாது. அதனால தான் வந்து மெயினாக வந்து காட்டன் இல்லைனா பாபின் கிளாத்துன்னு கேளுங்க. பாபின் கிளாத்துன்னு கேட்டாலும் கடையில் கொடுப்பாங்க. பேக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு இது வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
பாருங்க, பேக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு. இப்போ மேல் பாடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பாருங்களேன், முழு உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு. இருபது இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒன்பது இன்ச்சு நம்ம எடுத்தோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு போயிடும், கீழே ஒரு ஜாயிண்ட்ல வந்து நம்ம ஆஃப் இன்ச்சு போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு போயிடும். இப்போ ஒம்பது இன்ச்சில் ஒரு இன்ச்சு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எட்டு இன்ச்சு தான் இது ஃபினிஷிங் வரும். இப்போ இருபது இன்ச்சில் எட்டு இன்ச்சு போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்குது? இன்னும் நம்மளுக்கு பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. இந்த பன்னெண்டு இன்ச்சு ஹைட்டு தான் வந்து நம்ம வந்து மீதி இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்போட இந்த சுற்றளவு இந்த அளவு இருக்குங்களா, இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மடங்கு, அதாவது ரெண்டு மடங்கு எடுக்கணும். பாருங்க, இப்போ இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினொன்று இருக்குது. இந்த பதினொன்றுனா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். இந்த ஒரு இன்ச்சு இந்த ஒரு இன்ச்சு வந்து நம்மளுக்கு போயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ எவ்வளோ இருக்குது? பதினொன்று இருக்குங்களா? பதினொன்று ஒரு ஒரு இன்ச்சு போயிடுச்சுன்னா ஒன்பது இன்ச்சு வருது. இந்த ஒன்பது இன்ச்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஃப் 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 இன்ச்சு வந்து டாட் பிடிச்சிருவோம். இந்த ஆஃப் ஆஃப் இன்ச்சு வந்து டாட் பிடிச்சிட்டுமா அப்போ நம்மளுக்கு என்ன இருக்கும்? நம்மளுக்கு வந்து எட்டு இன்ச்சு தான் இருக்கும். இப்போ எட்டு இன்ச்சுனா ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாறு இன்ச்சு வருது. இப்போ பதினாறு இன்ச்சு வந்தீங்கன்னா பதினாறு இன்ச்சில் வந்து ரெண்டு ம ரெண்டரை மடங்கு எடுக்கணும். இப்போ முப்பத்தி ரெண்டுங்களா? முப்பது ரெண்டு மடங்குன்னு போது முப்பத்தி ரெண்டு வருது. அது இன்னும் இன்னொரு ஆஃப் மடங்கு சேரும்போது நம்மளுக்கு நாற்பது இன்ச்சு வருது. அதாவது நாற்பது இன்ச்சு கிளாத் வேணும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு இன்ச்சு எடுக்கிறோம். பாருங்க, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சுங்களா? பன்னெண்டு ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுல போயிடும். ஒரு இன்ச் வந்து நம்மளுக்கு மடித்து தைக்கிறதுக்கு பட்டையாக வேணும். அதுக்காக வந்து நம்ம அதை ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறோம். இப்போ வந்து நம்ம நாற்பது இன்ச்சு வேணும்னு கேட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் கிளாத்தாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இருபது இன்ச்சு இதில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இருபது இன்ச்சு இருக்குது. இப்போ இது பாருங்க, இது வந்து கீழ் பாகம், இப்போ வந்து இது மேல் பாகம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இந்த நெக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த நெக்கு இந்த நெக்குக்கெல்லாம் வந்து கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து அந்த கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கிளாத் வந்து மிச்சம் மிச்சம் மீதி இருக்கிற கிளாத் இருக்கு இல்லைங்களா? இப்போ மீதி இருக்கிற கிளாத் வந்து இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேலை வந்து இப்படி கிராஸாக வைங்க. கிராஸ் பீஸ் கட் பண்ணுற வேண்டிய மெத்தட் இதுதான் உங்களுக்கு. இப்படி ஸ்கேல் வந்து கிராஸாக வச்சு ரெண்டு சைடு கோடு போட்டுக்கோங்க. இப்படி இப்படி வந்து ரெண்டு சைடும் வந்து கோடு போட்டு இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து கிராஸ் பீஸ் வந்து அப்படியே கட் பண்ணுறத விட இப்படி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பீஸ் கரெக்டாக வரும். இப்போ இந்த வந்து கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ப்ளவுஸ் தைக்கிறதுலேருந்து இப்போ பெட்டிக்கோட் தைக்கிறதுலேருந்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் இந்த கிராஸ் பீஸ் வேணும். ஆனால் மெயினாக வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணணும், எப்படி அட்டாச் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து நெக்கை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி மேல் பக்கமாக பாருங்க, இப்படி மேல் பக்கமாக வச்சு ஆஃப் இன்ச் அளவு இந்த கைடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கைடை ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் விடுங்க. பாருங்க, இப்படி வந்து ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிட்டுமா, ஜாயின் பண்ணினோடனே இப்படி இங்கே பாருங்க, இப்படி உள்பக்கமாக திருப்பணும். இப்படி வெளிப்பக்கமாக திருப்பக்கூடாது, அது வந்து கரெக்டாக நெக் உட்காராது. இப்படி உள்பக்கமாக திருப்பிவிட்டு இப்படி மடிங்க. இப்படி மடித்து இப்படி மடித்து இது மேலேயே வந்து ஸ்டிச்சஸ் விடுங்க. இப்படி உள்பக்கமாக ஃபோல்டு பண்ணி இப்போ இது வந்து இப்படி மடிச்சுக்கணும். இது இப்படி உள்பக்கமாக திருப்பி இப்படி மடித்து இங்கேயும் இதுவும் கினாரி தான். இப்படி இந்த மடிப்பு மேலே இப்படி கினாரி மாதிரி விட்டுட்டு வாங்க. இந்த கிராஸ் பீஸ் வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். வீடியோ வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் எப்படி வைக்கணுன்றது தெரியும். பாருங்க, இப்போ பாருங்க, ஒரு சைடு நெக் ரெடி. பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து நெக் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டுமே நெக் ரெடி பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டு மேல் பக்கமாக ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுடலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இந்த ஆம்கோல் ரவுண்ட் ரெண்டு சைடு ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா? இதுக்கும் வந்து இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிடலாம். சேம் நெக்குக்கு எப்படி கிராஸ் பீஸ் வச்சு தைச்சி ரெடி பண்ணுமோ அதே மாதிரி தான் வளைவாக இருக்கிற பகுதிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் தான் வைக்கணும். இப்படி கவர் அப் பண்ணிடணும். சேம் இப்படி மடிச்சுட்டு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். பாருங்க, இப்படி பாயிண்ட் மாதிரி போட்டோம்னா இது பின்னாடி ஒன்று. இப்போ பாருங்க, சேம் இதே மாதிரி இந்த சைடு ரெடி பண்ண மாதிரி இந்த சைடு வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் வந்து நம்ம இந்த ஆம்கோல் வளைவுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம டாட் பிடிக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே கட் பண்ணிருக்கோம் வச்சுங்களா, அந்த இடத்துல half half inch mark, half inch வந்து நம்ம டாட் பிடிக்கணும்.
இந்த மாதிரி நாலு டாட் பிடிக்கிறோம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு, பேக்கில் ரெண்டு. அதாவது டாட் எப்படின்னு பாருங்கள். இந்த மார்க் பண்ணதை வந்து வச்சுக்கோங்க. இங்கே ஷோல்டரையும் ஈவனாக வச்சுட்டு இப்படி டாட் பிடிங்க. பாருங்க, இப்போ நாலு டாட்டும் பிடிச்சிட்டோம் இல்லைங்களா? பிடிச்சிட்டு இப்போ இப்படி ஈவனாக வச்சு நம்மளுக்கு இங்கே ஒரு இன்ச் அளவு கேப் விட்டுக்கோங்க. ஒரு சைடு தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போடுவோம், ஸ்டிச் போட போகிறோம். இன்னொரு சைடு வந்து ஃபுல்லாக போட போகிறதில்ல. கீழ் பாகத்தையும் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இன்னொரு சைடு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவு பட்டை வரணும்னு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். பாருங்க, இது கார்னர் பீஸுன்றதுனால வந்து கார்னர் பீஸுன்றதுனால வந்து ஒரே ஃபோல்டோடு நம்ம எடுக்கலாம். இல்லை இது வந்து கார்னர் பீஸ் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணதாக இருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக இப்படி பீஸு மடித்து அதுக்கப்புறம் இப்படி வச்சு தான் ஃபோல்டு பண்ணுவோம். இது நம்மளுக்கு கார்னர் பீஸுன்றதுனால இப்படி நம்ம ஃபோன் ஃபோல்டு பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டு பண்ணி தைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இது ஃபில்ட் வைக்கணும். இப்போ வந்து தனியாக இப்படி ஃபில்ட் வைக்கிறதுக்கு பதிலாக தனியாக ஃபில்ட் வச்சு அதை அளந்து பார்த்துட்டு இருக்கணும். அவங்க அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம். இது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் கேப் விட்ருக்கோம் பார்த்தீங்களா. இதுக்கு மேலே இதுவும் மேல் பக்கமாக இருக்கணும், இதுவும் மேல் பக்கமாக இருக்கணும். இது வந்து நம்ம இப்படி மடித்து தைச்சது வந்து உள் பக்கம். இப்படி மேல் பக்கத்துக்கு மேல் பக்கமாக வச்சு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு எதுவும் ஃபில்டெல்லாம் எதுவும் தேவையில்லை, சும்மா ஸ்டிச்சஸ் விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஃபில்ட் வைக்கலாம். அதாவது ஒரு அரை இன்ச் அளவுக்கு வர அளவுக்கு ஃபில்ட் வச்சிங்களா போதும். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவு பட்டை வர மாதிரி, ரொம்ப பெரிய அளவு பட்டெல்லாம் வேண்டியதில்லை, ஒரு அரை இன்ச் அளவுக்கு பட்டை வர மாதிரி வந்து நம்ம ஃபில்ட் வச்சுட்டு வந்தோமா.
பாருங்க, ஃபுல்லாக வந்து ஃபில்ட் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ ஃபில்ட் வச்சு முடித்த உடனே இப்போ என்ன பண்ணுறீங்களா, அப்படி திருப்பிட்டு பாருங்க, இப்படி திருப்பிட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த மேல் பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி கரெக்டாக இந்த வந்து பாடி பீஸ் மேலே வரக்கூடாது, கீழ் பாவாடை இருக்குங்களா அந்த பீஸ் மேலே தான் வரணும். இது மேலேயே வந்து ஒரு ஸ்டிச்சஸ் சொல்லலாம். அதாவது இந்த உள்ளார பிசுற பாருங்க, இப்படி கீழே பார்த்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி மேலே பார்த்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி பண்ணி ஒரு கினாரி போடுங்க. வந்து கினாரி போட்டோம். இப்போ கினாரி போட்டு உள்பக்கமாக திருப்பிக்கலாம். இப்படி உள்பக்கமாக திருப்பிட்டு இங்கே பாருங்கள், நம்ம மேலே பாடி பீஸ் வந்து ஒரு சைடு பாதியிலே ஸ்டிச்சஸ் நிறுத்தி வச்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ அங்கிருந்தால் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்படி திருப்பிட்டுருங்க. பாருங்க, ஒரு வயசு குழந்தைக்கு வந்து அழகாக வந்து பெட்டிக்கோட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்களா ஆறாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கான பெட்டிக்கோட் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.